நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Astro Barath Kannan பேசுறேன். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு தலைப்பை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது திருமணத்திற்கு மீறிய பந்தம் என்று சொல்லப்படக்கூடிய கள்ள தொடர்பு எப்படிப்பட்ட ஒரு கிரக தொடர்பினால், ஒரு கிரக பாவ காம்பினேஷனால ஏற்படுது அப்படின்ற ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். பொதுவாகவே இந்த ஒரு பன்னிரெண்டு ராசிகள் என்பது இருக்கு. இல்ல ஒரு குறிப்பிட்ட ராசிகள் அதிகமாக ஒரு காம எண்ணம், போக எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் என்பது இருக்கும். ஏன்னா இந்த பன்னிரெண்டு ராசிகளை ஒரு நான்கு பூதங்களுக்கு பிரித்து கொடுத்திருக்கிறாங்க. அதுல அதிகமாக காம எண்ணத்தை, போக எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய ராசிகள் சொல்லி பார்க்கும்போது நீர் ராசிகளாக என்று சொல்லப்படக்கூடிய கடகம், விருச்சிகம், மீனம் இந்த ராசிகள்ல கிரகம் இருந்தாலோ, இல்ல நெருப்பு ராசிகளாக சொல்லப்படக்கூடிய மேஷம், சிம்மம், தனுசு இந்த ரெண்டு கேட்டகரிக்குள்ள ஆறு ராசிகள்ல வந்து கிரகங்கள் யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கிறதோ, அது ஆணாக இருக்கலாம் இல்ல பெண்ணாக இருக்கலாம், அதிகமாக ஒரு போக காம எண்ணம் என்பது ஏற்படும். அது ஆரம்பத்திலிருந்தே, திருமணத்துக்கு முன்னாடில இருந்தே திருமணத்துக்கு பின்போ அந்த எண்ணங்கள் வந்து காலத்துக்கும் தொடரும். ஒரு ஒன்பது கிரகங்கள் இருக்கு. அந்த ஒன்பது கிரகங்கள்ல ஐந்துக்கு மேற்பட்ட கிரகங்கள் என்பது இந்த ராசிகள் இருக்குன்னு வச்சுங்க. அதிகமான அந்த எண்ண ஓட்டம் என்பது வந்து கொண்டே இருக்கும். அதன் ரீதியா நிறைய விதமான ப்ராப்ளத்தை அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. இன்னும் ரெண்டு இன்னும் ரெண்டு குறிப்பிட்ட ராசிகள் என்பது இருக்கு. அதாவது சுக்கிரனின் ஆதிபத்தியம் கொண்ட, ஏன்னா சுக்கிரன் தான் வந்து லவ், ரொமான்ஸு, காமம் எல்லாத்துக்குமே சுக்கிரனுடைய தன்மைகள் என்பது தேவை. அப்ப ரிஷப ராசி, துலா ராசி. ரிஷப ராசி என்பது நிலத்தத்துவ ராசி, துலா ராசி என்பது காற்று தத்துவ ராசி. இந்த ரெண்டு தத்துவங்களில் இருந்தாலும் அந்த சுக்கிரன் ஆதிபத்தியம் இருக்கிறதுனால இந்த மேலே சொன்ன இந்த எட்டு ராசிகள்ல கிரகங்கள் யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவங்களுக்கு இது போல எண்ணங்கள் என்பது இயற்கையா வருவதை நான் பார்த்திருக்கிறேன். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆணாக இல்ல பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு நடப்புல வந்து ஏதோ ஒரு கிரகத்தின் வந்து தசை என்பது நடக்குது. அந்த கிரகம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் குறிப்பாக ரிஷப ராசியில இல்ல துலா ராசியில இருந்த அந்த தசை நடக்கும்போது அந்த பசங்களை வந்து பெற்றோர்கள் கவனமாக பார்த்துக்கொள்ளணும். ஏன்னா அவங்க தவறான பாதைக்கு போகக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கு. பல தொடர்புகள் ஏற்பட்டு அவங்க வாழ்க்கை சீரழியக்கூடிய சூழல்களும் உருவாகும். அதனால அந்த பிள்ளைகளை அந்த போன்ற தசா காலங்கள்ல துலா ராசியில இல்ல வந்து ரிஷப ராசியில இன்னொரு ரெண்டு ராசிகள் என்பது இருக்கு, மேஷ ராசி, விருச்சிக ராசி. ஏன்னா செவ்வாயின் ஆதிபத்தியம், ஒரு கலத்திர காரகனாலே செவ்வாய் சுக்கிரன் தான் சொல்லுவாங்க. அதுக்கு சொல்வதற்கான காரணம், அதாவது சுக்கில காரகன், சுரோனித காரகன் சொல்லுவாங்க இந்த ரெண்டு கிரகங்களை, சரிங்களா? ஏன்னா இது போல அந்த காம எண்ணத்தை, அந்த லஸ்ட், இது போல எல்லா விஷயத்தையும் ஏற்படுத்தக்கூடியது இந்த ரெண்டு கிரகங்கள் தான். அப்ப இந்த ரெண்டு கிரகங்கள் ஆதிபத்தியம் கொண்ட நான்கு ராசிகள்ல கிரகம் இருந்து தங்கள் பிள்ளைகளுக்கோ இல்ல பெரியவங்களுக்கா இருந்தாலும் சரி, அந்த தச தசா வரும்போது என்ன ஏற்படும்னா அதிகமான காம எண்ணங்கள் என்பது ஏற்படக்கூடிய சுச்சுவேஷன் என்பது இருக்கும். அது ரொம்ப கெடுதியா லக்கண அடிப்படையில கெட்ட ஸ்தானத்துல இருக்கும்போது என்ன ஏற்படும்னா தவறான பாதைக்கு போறது, அந்த அந்த ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபடக்கூடிய சுச்சுவேஷனையும் கொடுத்துரும். ஆனால் இது போன்ற காலங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக கிரகங்கள்லயும் சில கிரகங்கள் என்பது இருக்கு. ராகு, சுக்கிரன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களும் அதிகமாக காம எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள். குறிப்பாக ராகு என்ற கிரகம் வந்து பாத்தீங்கன்னா காமம், போகம் எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு காரக கிரகம் தான். அதே போல சுக்கிரன் என்பது லவ் அண்ட் ரொமான்ஸ்ன்றது முன்னாடியே நான் சொல்லியிருக்கிறேன். அப்ப இந்த ராகு சுக்கிரன் காம்பினேஷன் யாருக்கு இருக்கிறதோ, டைரக்டா டைரக்டான தொடர்பு இல்ல மறைமுகமான தொடர்பு, ரெண்டு கிரகத்தின் சேர்க்கை டிகிரி வைஸ்ல மூணு டிகிரிக்கு நெருக்கத்தில் இருக்க வேண்டும். சரிங்களா? அப்படி இல்லைன்னா ராகு வந்து சுக்கிரனின் நட்சத்திரத்துல இருக்கணும், இல்ல சுக்கிரனுடைய பார்வை ஏழாம் பார்வையில ராகு என்பது இருக்கணும், இல்ல ராகு வந்து பாத்தீங்கன்னா தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலமாக சுக்கிரன். இது எல்லாமே காம்பினேஷன்ஸ் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்படிப்பட்ட காம்பினேஷன்ஸ் இருந்து அந்த ராகு தசையோ இல்ல சுக்கிர தசையோ இல்ல இந்த ரெண்டு கிரகத்தின் நட்சத்திர சாரத்தில் வேற ஏதாவது கிரகம் இருந்து தசை வந்தாலும் அவங்களுக்கு அது போல காலங்கள்ல இது போல வந்து இல்லீகல் அஃபேர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகம். உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்லணும்னா, ஒரு மூன்று வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில இருந்து ஒரு பெண்மணி நம்ம கிட்ட தொடர்பு கொண்டு பேசினாங்க. அவங்க என்ன சொன்னாங்க சொல்லி பார்க்கும்போது, என்னுடைய கணவருக்கு எனக்கும் ஒரு மேரேஜ் ஆகி எட்டு வருஷம் கிட்ட ஆகுது. ஆனா ஒரு வருட காலமாக எங்க ரெண்டு பேர்கிட்ட பேச்சுவார்த்தை இல்லை சார். ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. அவங்களோட வாழ்க்கை என்ன ஆகுன்ற ஒரு கேள்விக்குறியா இருக்கு சார். லைஃப் நார்மல் லைஃபுக்கு திரும்புமா? ஏன்னா ரெண்டரை வருட காலமாக அதிகமாக இருக்கு. ஏன்னா ஒரு வருடமா பேச மாட்டார், ரெண்டு வருடமா எனக்கு வந்து ஒரு சந்தேகம் என்பது இருக்கு இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து ஜாதகத்தை பார்த்தோம், அவருடைய ஜாதகத்தையும் பார்த்தோம், எங்களோட ஜாதகத்தையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம். ஆஹ் அந்த ஆண் மகனுடைய ஜாதகத்துல ராகு தசை சுக்கிர புத்தி. இந்த சுக்கிரன் என்ற கிரகம் ஒன்பதாம் பாவத்துல இருந்து ஒரு ரெண்டு ரெண்டே கால் வருடங்களாக அந்த புத்தி என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு குறிப்பிட்ட மாசங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா முடியக்கூடிய தருவாயில இருக்கு. நம்ம பார்த்தோம், அந்த ஒன்பதாம் பாவம் என்பது பொதுவாகவே அந்த காமஸ்தானம், அதாவது அந்த காமம் போகம் எல்லாமே வந்து ஒன்பதாம் பாவத்தையும் சொல்லுவாங்க, பன்னெண்டாம் பாவத்தையும் சொல்லுவாங்க. அப்ப அந்த ஒன்பதாம் பாவத்துல இருந்து அந்த சுக்கிர புத்தி நடக்குது. இந்த சுக்கிர புத்தி முடியக்கூடிய தருவாயில இருக்கு. இன்னும் ஒரு மாசம் ரெண்டு மாசம் தான் அந்த விஷயம் என்பது நிலைக்கும். ஏன்னா அடுத்த புத்தி சூரிய புத்தி. சூரியன் வந்து லக்னாதிபதியுடைய சேர்க்கை பெற்று உங்களுக்கு ஏழாம் பாவத்துல என்பது இருக்கு. அதனால ஒன்னும் கவலைப்பட தேவையில்ல. உங்களுக்கு வந்து உங்களுடைய கணவர் மீண்டும் உங்ககிட்ட நான் பழைய பழைய நிலைமைக்கு நல்லபடியா பேசுவாரு, போவாரு, உங்களை ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டியா ஆனஸ்டா உங்களுடைய ரிலேஷன்ஷிப்ல நல்லபடியா கண்டினியூ பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல மீண்டும் அதுல இருந்து வெளில வந்து இப்ப நார்மல் லைஃப்ல நம்ம கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இது எல்லாமே கிரகங்கள் தான் முடிவு பண்ணுது. நாம் என்ன நினைக்கிறோமோ போறோமோன்ற விஷயம் இல்ல. ஒரு கிரகம் ஒருத்தவங்களை காலை வாரினாலும் வாரி விட்டுறோம், அதே கைப்பிடித்து தூக்கக்கூடிய சூழ்நிலை தான் தூக்கி விட்டுறோம். ரெண்டு விதமான வேலைகளை செய்யும். இவங்களுடைய வாழ்க்கையில அவங்களை காலை வாரி விட்டு அதுல இருந்து வெளில வரக்கூடிய சூ வேலைகளை இந்த இடத்துல செஞ்சது. அதுக்கான ஒரு உதாரணம் தான். அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ராகு இந்த ராகு சுக்கிரன் காம்பினேஷனுக்கு தான் இந்த உதாரணத்தை நான் சொன்னேன். ராகு சுக்கிரன் காம்பினேஷன் இருந்து தசாபுத்தி காலங்கள்லயும் இது போல விஷயங்கள் அதிகமாக ஏற்படும். குறிப்பாக செவ்வாயும் நம்ம பார்க்கணும். செவ்வாய் தான் இச்சைக்கு காரகன் என்று நம்ம சொல்லுவாங்க. இதுவே செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷன் இருந்தாலும், ஒரு சின்ன வயசு பசங்களுக்கு இருந்தாலும் சரி, பெரியவங்களுக்கு இருந்தாலும் சரி, இல்ல வயசான நபர்கள் இருந்தாலும் சரி, இந்த காம்பினேஷன் இருந்து தசாபுத்தி வந்தாலும் கவனமாக இருக்கணும். இதே வயதான காலகட்டத்தில் வந்து அவங்க தவறா சில விஷயங்கள் பண்ணி சிறைச்சாலை அனுபவிக்கவங்களுக்கு அவங்களுடைய அமைப்புகள்ல செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷன் என்பது இருக்கும் இயற்கையாகவே. அப்ப இது போன்ற விஷயங்களையும் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் குறிப்பாக ஐந்தாம் பாவத்தை நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். ஏன்னா திருமண பொருத்தத்துல ஐந்தாம் பாவத்தை ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நான் பார்ப்பேன். ஏன்னா ஐந்தாம் பாவம் ஒரு ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி கற்புஸ்தானம் என்று சொல்லுவாங்க பொதுவாகவே. அந்த ஐந்தாம் அதிபதி மூன்றாம் அதிபதியோட சேர்க்கை, அதாவது நட்சத்திர அடிப்படையில உபநட்சத்திர அடிப்படையில தொடர்பு, இந்த பாவங்களை தொடர்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த காம்பினேஷன் இருக்கு. இல்ல மூணாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி பரிவர்த்தனை இருக்கு, இல்ல ஐந்தாம் அதிபதி மூணுலயோ, இல்ல மூணாம் அதிபதி ஐந்துலயோ, இல்ல ஐந்தாம் அதிபதி மூணாம் அதிபதி நட்சத்திர வடிவில ஏதோ ஒரு வகையில தொடர்புகள் இருக்குன்னு வச்சுங்க. திருமணத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு வேற யாராவது ரிலேஷன்ஷிப்ல இருந்து பிசிக்கலாவே ரிலேஷன்ஷிப்ல இருந்து இருந்திருப்பாங்க. அப்ப நான் மேட்சிங் நான் பார்க்கும்போது இந்த விஷயத்தை மைன்யூட்டா செக் பண்ணி பார்ப்பேன். இல்ல பின்னாடி அது அதுக்கப்புறம் அது தெரிய வந்து ப்ராப்ளம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கு. இது போன்ற விஷயங்களும் என்பது இருக்கு. அதாவது இன்னொரு முக்கியமான விஷயம் ஏழாம் பாவம் என்பது. ஏழாம் பாவம் என்பது ஹவுஸ் ஆஃப் டிசைர்னு சொல்லுவாங்க. நம்மளோட ஆசைகள் எல்லாமே ஏழாம் பாவத்தில் இருப்பது. இன்னும் ஆண் பெண் ஸ்பரிச சுகங்கள், மன வாழ்க்கை, கலத்தரஸ்தானம் எல்லாமே ஏழாம் பாவம் சார்ந்த ஒரு விஷயம்தான். அப்ப அந்த ஏழாம் பாவகம் யாருக்கெல்லாம் ஒன்பதாம் பாவத்தை தொடர்பு இருக்கோ, ஏழு ஒன்பது காம்பினேஷன்னா ஏழாம் பாவத்துக்கான உபநட்சத்திர அதிபதி நட்சத்திர உபநட்சத்திர அடிப்படையில ஒன்பதாம் பாவத்தை தொடர்பு இருக்கணும். இல்ல ஏழாம் அதிபதி ஒன்பதாம் பாவத்துல இருப்பது, இல்ல ஒன்பதாம் அதிபதி ஏழாம் பாவத்துல இருப்பது. இந்த ஏழு ஒன்பதாம் அதிபதி காம்பினேஷன் ஏற்பட்டு ஏழு ஏழு ஒன்பதாம் பாவத்தில் ஏற்படும் சேர்க்கை பெற்று ஏதோ ஒரு வகையில அந்த தொடர்பு என்பது இருக்கும். இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு திருமணத்துக்கு பிறகு வேற ஒரு தொடர்பு என்பது ஏற்படும். அது ஏழு ஒன்பது காம்பினேஷன் ஏற்பட்டு ஒன்பதாம் பாவத்துல இருந்துச்சுன்னா வெளிப்படையாகவே அந்த விஷயத்த பண்ணுவாங்க, யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. அதுவே அந்த ஏழு ஒன்பதாம் அதிபதி காம்பினேஷன் ஏற்பட்டு பன்னெண்டாம் பாவத்துல போயிடுச்சுன்னு வச்சுங்க, அது அங்கதான் ரகசிய தொடர்பு. அவங்க வந்து மறைமுகமாக அந்த அஃபேர் என்பது கண்டினியூ பண்ணுவாங்க. தொடர்பு கொண்டு கேட்கும்போது இது போல விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. சார் நான் இன்னொருத்தர் விரும்புறேன், ஆஹ் எனக்கு வந்து மேரேஜ் ஆகி இத்தனை விஷயங்கள் ஆகுது, நான் அவர் கூட சேருவேனா, இப்படிப்பட்ட சூழல்கள்லாம் நிறைய பேர் நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். அவங்களுடைய அமைப்புகளை இந்த ஏழு ஒன்பது காம்பினேஷன் என்பது இருக்கும். இருந்து தசாவை புத்தியும் கரெக்டா நடக்கும். அப்ப இது போன்ற ப்ராப்ளத்தை என்பது ஃபேஸ் பண்ணுவாங்க. அது ப்ராப்ளம் ஆகுமா இல்லையான்ற அடுத்த கட்ட விஷயம். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு ரெண்டரை வருடத்துக்கு முன்னாடி தூத்துக்குடியில இருந்து ஒரு ஆண்மகன் நம்மளை தொடர்பு கொண்டு பேசினாரு. அவர் என்ன சொன்னார்னா, சார் எனக்கு மேரேஜ் அஞ்சு வருஷம் கிட்ட ஆகுது, ஆனா என்னுடைய மனைவி என்னை விட்டு போயிட்டாங்க, நாங்க மீண்டும் சேர வாய்ப்புகள் உள்ளதா அப்படின்ற ஒரு கேள்வியை பேஸ் பண்ணி வச்சிருக்கிறாரு. அவங்க மனைவி அவங்களை விட்டு அவர் விட்டு போயிட்டாங்க தான், ஆனா அவங்க மனைவி மேல அவர் ரொம்ப அன்பு பாசமா இருக்காரு, மீண்டும் சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா என்ற மாதிரி கேட்டிருந்தாரு. நான் அவங்க ஒய்ஃபோட ஜாதகத்தை எனக்கு அனுப்பிச்சு விட்டாரு. நம்ம அவங்க ஜாதகத்துல நான் பாக்குறேன், ஏழாம் உபநட்சத்திராதிபதி மூன்று ஒன்பது காம்பினேஷன் நம்மளோட கேபி மெத்தட்ல அந்த ஏழாம் அதிபதியும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்துல என்பது இருக்குது, மூன்றாம் அதிபதியை சேர்க்கை பெற்று. ஓகேங்களா? இல்ல அந்த ஏழாம் அதிபதியும் வந்து பாத்தீங்கன்னா மூணு ஒன்பதாம் அதிபதியோட காம்பினேஷன் ஏற்பட்டு பன்னெண்டாம் பாவத்துல என்பது இருக்குது. அந்த தசையும் அந்த ஏழாம் அதிபதி தசையும் நடக்குது. இன்னும் பத்து வருட காலம் என்பது இருக்குது. அப்ப அவங்க வருவாங்களா? வரமாட்டாங்க. அப்ப இயற்கை அந்த கிரகங்கள் என்பது வழி என்பது உடலை. இது ஒரு உதாரணம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லி போகும்போது அந்த ஏழாம் அதிபதி மூணு ஒன்பது பன்னெண்டு காம்பினேஷன் ஏற்படும் போதுதான் இது போல வந்து கட்டின மனைவியோ இல்ல கணவரையோ விட்டு போகக்கூடிய சுச்சுவேஷன் என்பது ஏற்பட்டுரும். இது போன்ற விஷயங்களும் பார்த்துட்டு இருக்கிறேன். இன்னொரு சில காம்பினேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதாவது லக்ன பாவகம் ஏழாம் பாவகம், இது திருமண பொருத்தம் பாவமும் ரொம்ப கவனமா பார்ப்பேன். லக்ன பாவத்துமோ இல்ல ஏழாம் பாவத்துக்கு உபநட்சத்திராதிபதி நட்சத்திர உபநட்சத்திர அடிப்படையில ஒண்ணு மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னு இது போல ஒற்றைப்படை பாவ பாவங்கள் காம்பினேஷன் இருக்கும். அவங்களுக்கு நிறைய விதமான தொடர்புகள் என்பது இருக்கும். அவங்க படிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இல்ல திருமணத்துக்கு ஆஹ் பின்னாடி அந்த தொடர்பு என்பது அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். சரி, இது போல விஷயங்கள்லாம் வந்துடும். அப்படின்னா இதுவும் நான் திருமண பொறுத்த பார்க்கும்போது இது போல அமைப்புகள் இருக்கு, சரிப்பட்டு வர மாட்டாரு, நீங்க வேற வரன்னு பாத்துங்க அப்படின்ற ஓப்பனா நான் சொல்லிடுவேன். இது போல நான் சொல்லி அதை மீறி திருமணமாகி ப்ராப்ளம் ஏற்ப ஏற்பட்டவங்களையும் நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன். சரி, இது போல விஷயங்கள் இருக்கு. இன்னொரு சில பேருக்கு அந்த ஏழாம் பாவ உபநட்சத்திராதிபதி ஐந்து ஏழு காம்பினேஷன் இருக்கும். இல்ல ஏழாம் அதிபதி ஐந்து ஐந்து ஒன்பது காம்பினேஷன் இருக்கும். ஐந்தாம் பாவம் காதலனை குறிக்கக்கூடியது, ஒன்பதாம் பாவம் அது வந்து இல்லீகல் அஃபேராக சொல்லக்கூடியது. இந்த ஏழாம் அதிபதின்றது திருமணம் சார்ந்த விஷயம் சொல்லக்கூடியது. அப்ப திருமணத்துக்கு பிறகு ஏற்கனவே காதலித்த அந்த நபரை மீண்டும் வந்து கள்ள காதலனாக உருவாகக்கூடிய சுச்சுவேஷன் என்பது வரும். இல்லீகல் அஃபேர் என்பது ஏற்கனவே விரும்பிட்டு இருப்பாங்க, ஆனா திருமணம் நடந்துட்டு இருக்கும், அது கட் ஆயிட்டு இருக்கும். ஆனா ஒரு சில காலகட்டத்துக்கு பிறகு அந்த ஏழாம் அதிபதி, அஞ்சாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி தசையோ புத்தியோ நடக்கும். அந்த தசையே வந்துச்சுன்னா அங்க பிரச்சனை அதிகம், அங்க ப்ராப்ளம் அதிகமா ஃபேஸ் பண்ணுவாங்க. அதன் ரீதியா அப்ப அந்த க மறுப்பெண் விட்டு போன தொடர்பு மீண்டும் ஏற்படும். அங்க அவங்க வாழ்க்கையில என்பது பாதிப்பு என்பது ஏற்படும். இது போல விஷயங்கள். அப்ப இதுல மெயினான ஒரு கேள்வி என்ன பேஸ் பண்ணி கேட்பாங்கன்னா, ப்ராப்ளத்துல இருக்கக்கூடியவங்க, சார் இது போல பிரச்சனைகள் இருக்குதுதான், இதுல இருந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் எப்ப இருக்கும்? அதாவதுன்னா ஒரு மனைவி கேட்கறாங்கன்னா கணவர் அதுல இருந்து எப்ப வெளில வந்து நார்மல் லைஃப் என் கூட வந்து சந்தோஷமா வாழ்வாருன்ற மாதிரி கேட்பாங்க. கணவனாக இருந்தாலும் இதே போல விஷயங்கள் வந்து கேட்பாங்க. பொதுவாகவே இந்த நான்காம் பாவம் என்பது நான்காம் பாவம் என்பது இந்த கள்ள தொடர்புகளை, இந்த இல்லீகல் அஃபேர் அப்படியே உடைச்சு தள்ளும். ஏன்னா நான்காம் அதிபதி என்பது நான்காம் பாவத்தின் காரகத்துவமே ஒன்பதாம் பாவம், அந்த இல்லீகல் அஃபேரை சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம் இந்த நாலாம் பாவம் என்பது. அப்ப இந்த நாலாம் அதிபதி தசா காலங்கள்லயோ இல்ல நாலாம் அதிபதி புத்தி காலங்கள்லயோ இல்ல இந்த வேற எந்த கிரகமாக இருந்து இந்த நாலாம் அதிபதி சாரத்திலிருந்து நட்சத்திர உபநட்சத்திர அடிப்படையிலிருந்து தசையோ புத்தியோ வரும்போது அதுல இருந்து வெளியில வரக்கூடிய சூழல்களை நான் பார்த்திருக்கேன், எவ்வளவு பேர் எடுத்து கொடுத்திருக்கேன். இதுக்கு எல்லாமே கிரகங்களுக்கு இந்த கிரகங்கள் தான் வழிவகை செய்யணும் என்று சொல்லி இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சார்ந்த கன்சல்டேஷன், நியூமராலஜி கன்சல்டேஷன், வேற என்ன கன்சல்ட் ஆலோசனை தேவைப்படாலும் நான் தொடர்பு கொண்டு பேசுங்க. நான் கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. இன்னும் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்க. பல முக்கியமான தகவல்கள், எல்லா விஷயங்கள் சார்ந்த பதிவுகளும் நம்ம போட்டிருக்கோம். மீண்டும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் Astro Barath Kannan. நன்றி, வணக்கம்.